இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இளைஞர் கொலை வழக்கில் பிரபல ரவுடி உட்பட ஆறு பேர் கைது. பரபரப்பு வாக்குமூலம். சர்வதேச கடற்கரை தூய்மை தினம். புதுச்சேரி கடற்கரையில் தூய்மை பணியில் ஈடுபட்ட ஆளுநர். புதுச்சேரியில் கடந்த ஆண்டு நண்பனை கொலை செய்த ரவுடி சிறையில் இருந்து பிணையில் வந்து தலைமறைவாக இருப்பதால் ரவுடியின் அண்ணனான வேன் ஓட்டுநரை கொலை செய்த வழக்கில் பிரபல ரவுடி உட்பட ஆறு பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் விசாரணையின் போது இருவர் காவல் நிலைய கழிவறையில் வழுக்கி விழுந்ததில் கையில் முறிவு ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி உருவையாறு பகுதியைச் சேர்ந்தவர் சவுந்தர். இவர் ஒதியம்பட்டு பகுதியில் உள்ள தனியார் தோல் தொழிற்சாலையில் வேன் டிரைவராக பணியாற்றி வந்தார். இவருக்கு கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு சந்திரலேகா என்பவருடன் திருமணம் நடந்தது. இந்த நிலையில் இவர் நேற்று முன்தினம் இரவு பணி முடித்துவிட்டு மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் தனது மனைவியை அழைத்து வர அவரது இருசக்கர வாகனத்தில் உத்தரவாகினிபேட் பகுதியில் சென்று கொண்டிருந்த பொழுது மர்ம நபர்கள் சிலர் அவரை அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றனர். இது தொடர்பாக வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து இரண்டு தனிப்படைகள் அமைத்து கொலையாளிகள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதில் சவுந்தரை கொலை செய்தது அவர் வசிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த வித்யாசாகர் மற்றும் அவரது கூட்டாளிகள் என தெரியவர வேல்ராம்பட்டு ஏரிக்கரை புதிய புறவழிச்சாலை அருகே பதுங்கியிருந்த வித்யாசாகர் கொலைக்கு உடந்தையாக இருந்த பிரபல ரவுடி திப்புராயப்பேட்டை தினேஷ் மற்றும் அவரது கூட்டாளிகளான மணிபாரதி, விக்கி என்கிற விக்னேஷ், யோகேஷ், மணியழகன் ஆகிய ஆறு பேரை கைது செய்து வில்லியனூர் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்தனர். விசாரணையில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக வித்யாசாகரின் நண்பரான ரவுடி தனபாலை முன்விரோதம் காரணமாக சவுந்தரின் தம்பி ஜீவா அவரது நண்பர்களுடன் சேர்ந்து கொலை செய்துள்ளார். இதனால் ரவுடி தினேஷ் உடன் ஜீவாவை பழிக்கு பழி கொலை செய்ய வித்யாசாகர் திட்டம் தீட்டி வந்துள்ளார். ஆனால் பிணையில் இருந்து வெளியே வந்த ஜீவா தலைமறைவாக உள்ளார். இதனிடையே நேற்று முன்தினம் வழக்கு ஒன்றிற்காக புதுச்சேரி நீதிமன்றத்திற்கு ஜீவா வருவதாக வித்யாசாகருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து அங்கு தினேஷ் கும்பலுடன் சென்ற பொழுது அவர் அங்கு வராததால் ஏமாற்றம் அடைந்தார்கள். தங்கள் பகுதிக்கு திரும்பிக் கொண்டிருந்த பொழுது மனைவியை பணியில் இருந்து அழைப்பதற்காக இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த ஜீவாவின் அண்ணன் சவுந்தரை கொலை செய்ததாக தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட ஆறு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் அவர்களை காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் கைது செய்யப்பட்ட ரவுடி தினேஷ் மற்றும் வித்யாசாகர் ஆகிய இருவரும் விசாரணையின் போது காவல் நிலைய கழிவறையில் வழுக்கி விழுந்ததில் இருவருக்கும் கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் கடலோர காவல்படை சார்பில் சர்வதேச கடற்கரை தூய்மை தினத்தை முன்னிட்டு கடற்கரை தூய்மை பணியை துணைநிலை ஆளுநர் துவக்கி வைத்தார். தூய்மை பணியில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் மாணவ மாணவியர்களுக்கு கடலோர காவல்படையின் ஹெலிகாப்டர் மூலம் நன்றி தெரிவிக்கப்பட்டது. சர்வதேச கடலோர தூய்மை தினம் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் மூன்றாவது சனிக்கிழமை கடைபிடிக்கப்படுகிறது. இதனை ஒட்டி புதுச்சேரி கடலோர காவல்படை சார்பில் தூய்மை தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. கடற்கரை சாலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியினை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்தார். சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், கல்யாணசுந்தரம், தலைமை செயலர் சரத் சௌகான், கடலோர காவல்படை கமாண்டர் டிஐஜி தஷீலா மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் என்எஸ்எஸ் மற்றும் என்சிசி மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கடற்கரை சாலையில் உள்ள குப்பைகளை அகற்றி தூய்மைப்படுத்தினார்கள். ஏராளமான பிளாஸ்டிக் குப்பைகள் அகற்றப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கடலோர காவல்படை சார்பில் சாகசங்கள் நிகழ்ச்சியும் தூய்மை பணியில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு கடலோர காவல்படை ஹெலிகாப்டர் மூலம் நன்றி தெரிவிக்கப்பட்டது. காந்தி சிலை அருகே நடைபெற்ற சாகசங்களை சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் மக்களும் ஆர்வத்துடன் கண்டு களித்தனர். புதுச்சேரி பள்ளிக்கு சென்ற தனது பேரனை கடத்தி சென்றவர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட முதியவர் பேர குழந்தைகளுடன் டிஜிபியிடம் புகார் மனு அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி டி என் பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் நிலவழகன். இவருடைய மனைவி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்ட நிலையில் இரண்டு மகன்கள் தந்தை நிலவழகன் மற்றும் தாத்தா கனகராஜ் பராமரிப்பில் டி என் பாளையம் பகுதியில் வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் நிலவழகனின் மூத்த மகன் சாய் மாதவ் அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள ஆரம்ப பள்ளியில் படித்து வந்த நிலையில் கடந்த மூன்றாம் தேதி மாலை தனது பேரனை பள்ளியிலிருந்து அழைத்து வருவதற்காக சென்ற தாத்தா கனகராஜை மர்ம நபர்கள் ஆபாசமான வார்த்தைகளால் திட்டி அவரை கடுமையான தாக்கி சிறுவன் சாய் மாதவை கடத்தி சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக கனகராஜ் தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் சிறுவனை அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இருந்து மீட்டனர். மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் சிறுவனின் தாய் மாமா மற்றும் தாய்வழி உறவினர்கள் சிறுவனை வளர்ப்பதற்காக கடத்தி சென்றதாக கூறப்படுகிறது. இதனிடையே போலீசார் தற்பொழுது சிறுவனை மீட்டு உள்ள நிலையில் இது குறித்து புகார் அளித்தும் இதுவரை தவளக்குப்பம் காவல் நிலைய போலீசார் சிறுவனை கடத்தி சென்றவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை என்றும் எதிர்காலத்தில் தங்களுக்கும் சிறுவனுக்கும் பாதுகாப்பு இல்லை என கூறி கனகராஜ் தனது மகன் நிலவழகன் மற்றும் பேரப்பிள்ளைகளுடன் டிஜிபி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். மேலும் தனது பேரனை கடத்தி சென்றவர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். கருவடிக்குப்பம் துணை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பெண்களுக்கான சுகாதார திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆரோக்கியமான பெண்களே குடும்பத்தின் பலம் என்ற கருத்தை மையப்படுத்தி மத்திய சுகாதாரத்துறையின் அறிவுறுத்தலின்படி மாநில அரசில் இணைந்து நடத்தும் பெண்களுக்கான சுகாதார திருவிழா நிகழ்ச்சி கருவடிக்குப்பம் துணை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ரோஸ்லின் விஜயலட்சுமி அனைவரையும் வரவேற்றார். மருத்துவ அதிகாரி டாக்டர் கௌசிகா, செவிலிய அதிகாரி ஜோஸ்பின், சுபா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கருவடிக்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் மற்றும் அவரது துணைவியார் பிரியதர்ஷினி மற்றும் Rotary Club of Puducherry Galaxy தலைவர் கிருபாகரன் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சுகாதார திருவிழா குறித்து சிறப்புரையாற்றினர். நிலைய பொறுப்பு மருத்துவ அதிகாரி சிந்துஜா பிரியா தலைமை தாங்கி பெண்களுக்கான சுகாதாரம், மார்பகம் மற்றும் கர்ப்பவாய் புற்றுநோய் குறித்து சிறப்புரையாற்றினர். ராதாமுத்து முகாமின் சிறப்பு அம்சங்கள் குறித்து பேசினார். இச்சிறப்பு முகாமில் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவ பயிற்சியாளர்கள் பங்கு பெற்றனர். இறுதியில் சுபா நன்றி கூறினார். Rotary Club of Puducherry Galaxy தலைவர் கிருபாகரன், செயலாளர் மதி, திட்ட தலைவர் சாந்தமூர்த்தி காச நோயாளிகளுக்கான சத்துணவு பைகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பொது சுகாதார சேவைகள், இரத்த அழுத்தம், இரத்த சோகை பரிசோதனை, காசநோய் பரிசோதனை, சிறப்பு மகப்பேறு பரிசோதனை, பெண்களுக்கான சிறப்பு மார்பக புற்றுநோய் பரிசோதனை, குழந்தைகளுக்கான தடுப்பூசி, மனநலம் மற்றும் உடல் பருமன் பரிசோதனை ஆகியவை செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நிலைய சுகாதார ஊழியர்கள் மற்றும் ஆஷா பணியாளர்கள் செய்திருந்தனர். சில்வர் ரீச் ஜுவல்லரியின் வெள்ளி நகை கண்காட்சி விற்பனையில் வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட டிசைன்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. புதுச்சேரி காமராஜர் சாலையில் உள்ள வி என் எம் ஜுவல்லரியின் ஒரு பிரிவான சில்வர் ரீச் ஜுவல்லரியில் பண்டிகை நாட்களை ஒட்டி செப்டம்பர் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் வெள்ளி நகை கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெறுகிறது. இதில் வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட டிசைன்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பத்தாயிரத்திற்கும் மேல் நகை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு வெள்ளி நாணயம் பரிசாகவும், முப்பதாயிரத்திற்கும் மேல் நகை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு தங்க நாணயம் பரிசாகவும் வழங்கப்படுகிறது.
கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் நேற்று மாலை வெள்ளிக்கிழமை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. மேலும் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். பிரதோஷ வழிபாட்டுக்கான ஏற்பாட்டினை ஆனந்த், சோபா குடும்பத்தினர் மற்றும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலின் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுவை கல்வித்துறை சார்பில் குராஷ் தற்காப்பு கலை வீரர்கள் தேசிய போட்டிக்கு தேர்வு. தேசிய அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்கும் புதுச்சேரி குராஷ் தற்காப்பு கலை வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மத்திய அரசு சார்பில் தேசிய அளவில் பள்ளிகளுக்கு இடையிலான அறுபத்தி ஒன்பதாவது குராஷ் தற்காப்பு கலை சாம்பியன்ஷிப் போட்டிகள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெறவுள்ளது. இப்போட்டிகளில் புதுச்சேரி அரசு சார்பில் பங்கேற்கும் வீரர் வீராங்கனைகள் தேர்வு பள்ளி கல்வித்துறை சார்பில் லாஸ்பேட்டை பல்நோக்கு அரங்கில் நேற்று நடந்தது. இதில் பிரசிடென்சி பள்ளி, ஆதித்யா பாரதிதாசன் பள்ளி, ஆதித்யா பள்ளி, ஹானஸ் நைட் ரைடர்ஸ், ஆலங்குப்பம் இசையம்பலம் பள்ளி, சஞ்சீவி நகர் விஜயாஞ்சலி வித்யாலயா பள்ளி, ஆலங்குப்பம் பாவேந்தர் பள்ளி உள்ளிட்ட பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். கல்வித்துறையின் விளையாட்டு பிரிவு பொறுப்பாளர் ரவிக்குமார், இந்திய பள்ளி விளையாட்டு கூட்டமைப்பு புதுச்சேரி பொறுப்பாளர் பிரகாஷ், உடற்கல்வி ஆசிரியர்கள் ராஜாமணி, பாரதிதாசன், ஆனந்தராஜ், ஆசிரியை சிவமதி ஆகியோர் வீரர் வீராங்கனைகளை தேர்வு செய்தனர். தேர்வு செய்யப்பட்ட வீரர்கள் தேசிய அளவிலான போட்டிகளில் அரசு சார்பாக பங்கேற்க உள்ளனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கே ஏ பி குராஷ் சங்க பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி, பயிற்சியாளர்கள் செய்திருந்தனர்.
திருபுவனை தொகுதியில் தேசிய மக்கள் மன்றத்தின் சார்பில் கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரும் பணியை எம் எல் ஏ அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் கழிவுநீர் வாய்க்கால்களை ஜேசிபி மூலம் தூர்வாரும் பணியை எம் எல் ஏ அங்காளன் இன்று தொடங்கி வைத்தார். புதுச்சேரி ஜேசிஎம் மக்கள் மன்றம் பல்வேறு பகுதிகளில் மக்களுக்கான நலத்திட்ட பணிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி நகர பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரும் பணி நேற்று நடந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதகடிப்பட்டு பாளையம் மற்றும் திருபுவனைப்பாளையம் கிராமத்திற்கு நடுவே செல்லும் பிரதான கழிவுநீர் வாய்க்காலில் ஜேசிபி இயந்திரம் மற்றும் டிப்பர் லாரி மூலம் தூர்வாரும் பணியை எம் எல் ஏ அங்காளன் இன்று காலை தொடங்கி வைத்தார். மழைக்காலம் தொடங்க உள்ள நிலையில் கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரப்படாமல் தேங்கி கிடக்கும் பிளாஸ்டிக் குப்பைகளால் கொசு தொல்லை அதிகம் இருந்து வந்தது. இந்த நிலையில் தொகுதி எம் எல் ஏ அங்காளன் இன்று கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரும் பணியை தொடங்கி வைத்தார். ஜேசிஎம் மக்கள் மன்றம் மேற்கொண்ட இப்பணியை அப்பகுதி மக்கள் பாராட்டி நன்றி தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி நிர்வாகிகள், அங்கத்தினர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரும் பணி திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் மேற்கொள்ளப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவை ஒட்டி சேவை இருவார கொண்டாட்டத்தின் தொடக்கமாக பாண்லே நிறுவனத்தில் செப்டம்பர் பதினேழு முதல் இருபது வரை நான்கு நாட்கள் மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. இதில் பதினேழாம் தேதி ஜிப்மர் மருத்துவமனை மூலம் இரத்த தான விழிப்புணர்வு நிகழ்ச்சியும், தேவி பல் மருத்துவமனை டாக்டர் அகர்வால் பல் சுகாதாரம் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பதினெட்டாம் தேதி அன்று ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையில் இருந்து வந்திருந்த மருத்துவர்கள் குழு இரத்த பரிசோதனை செய்து மருத்துவ ஆலோசனை வழங்கினர். பத்தொன்பதாம் தேதி அன்று லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் குழு பொது மருத்துவ பரிசோதனை செய்து ஆலோசனை வழங்கினர். மேலும் ஜோதி கண் மருத்துவமனை டாக்டர்கள் கண் பரிசோதனை செய்து ஆலோசனை வழங்கினர். இருபதாம் தேதியன்று மகாத்மா காந்தி பல் மருத்துவக் கல்லூரியின் மருத்துவ குழுவினர் ஏராளமானோர் பணியாளர்களுக்கு பல் சிகிச்சை செய்ததுடன் பல் சுகாதாரத்தின் அவசியத்தை எடுத்துரைத்தனர். இதில் கல்லூரி முதல்வர் டாக்டர் கென்னடி பாபு கலந்து கொண்டு சிறப்பித்தார். தொடர் நிகழ்ச்சியில் பாண்லே நிறுவன பணியாளர்கள் மற்றும் பால் கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மருத்துவ குழுவினரை பாண்லே நிர்வாகி குணசேகரன், மேலாண் இயக்குநர் வடிவேல் முருகன் பொன்னாடை அணிவித்து கௌரவத்துடன் சிறப்பான சேவை வழங்குவதற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார்கள்.
ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ பூஜை நடைபெற்றது. முருங்கப்பாக்கத்தில் இருந்து வில்லியனூர் போகும் வழியில் ஒதியம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பால், தயிர், அபிஷேகத்தூள், மஞ்சள் தூள், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தி மற்றும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இப்பூஜையை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து கொம்பாக்கத்தை சேர்ந்த கணேசமூர்த்தி அவர்களின் குடும்பத்தினர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இளைஞர் கொலை வழக்கில் பிரபல ரவுடி உட்பட ஆறு பேர் கைது. பரபரப்பு வாக்குமூலம். சர்வதேச கடற்கரை தூய்மை தினம். புதுச்சேரி கடற்கரையில் தூய்மை பணியில் ஈடுபட்ட ஆளுநர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.